ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் 18, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். கோபத்தை பொறுத்தவரை ஆன்மீக சாதகர்கள் தங்களை தூண்டிவிடக்கூடிய மிகச்சிறிய விஷயங்களில் கூட விழிப்புடன் இருக்க வேண்டும். ஏனெனில் அதில் கவனக்குறைவாக இருந்தால் அவர்களால் சிறிதளவு கூட முன்னேற முடியாது. அத்தகையவர்கள் இனிமையான பிரேம பாவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்போது கெட்ட குணங்கள் மறைந்துவிடும். சில சாதகர்கள் தங்களிடம் உள்ள கெட்ட குணங்களை யாராவது கண்டறிந்து அவர்களுக்கு சுட்டிக்காட்டினால் மிகுந்த கோபம் கொள்கின்றனர். இது நிலைமையை மேலும் மோசமாக்கி விடுகிறது. ஆன்மீக சாதகர்கள் எப்போதும் அகத்தை நோக்கிய பார்வை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அவர்கள் மனதை வெளிப்புறமாக அலைய அனுமதித்தால் அவர்களால் தங்கள் தவறுகளை கண்டறிய முடியாது. தற்பெருமை அகப்பார்வையை தடுத்து மனதை ஆராய்வதில் குழப்பத்தை உண்டாக்குகிறது. சாதகர்கள் வெற்றியை அடைய விரும்பினால் அவர்கள் தங்கள் தவறுகளை சுட்டிக்காட்டுபவர்களுக்கு தலைவணங்க வேண்டும். அதுவே தியானத்தின் பாதையில் விரைவாக முன்னேறும் வழியாகும். மேலும் இனி தவறுகளை ஒருபோதும் இழைக்காமல் இருக்க அவர்கள் முயன்றிட வேண்டும். தியானவாகினி அத்தியாயம் 14. உங்கள் மனதில் நெறியற்ற நோக்கங்கள் எழுவதை அறிந்தவுடனேயே இறைவனை பற்றி சிந்தித்து அவற்றின் பாதிப்பை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.